வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு அகில இந்திய சிவாஜி மன்றம் 1969இல் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் அதற்கு 10 ஆண்டுகளுக்கு முன்பாகவே 13/5/1959இல் தஞ்சாவூரில் நடிகர் திலகம் அவர்களுக்கு தஞ்சை சௌராஷ்டிரா தெருவில் அன்றைய சிறுவர்கள் சிவாஜி சிறுவர் சங்கம் என்ற அமைப்பை உருவாக்கினார்கள். 16/5/1959 வீரபாண்டிய கட்டபொம்மன் தஞ்சை யாகப்பா திரையரங்கில் வெளிவந்தது. இந்த திரைக்காவியம் வெளியாகும் சில நாட்களுக்கு முன்பாக அந்த சிறுவர்கள் யாகப்பா திரையரங்க உரிமையாளரும் அன்றைய தஞ்சை சட்டமன்ற உறுப்பினருமான பெரியவர் திரு AYS பரிசுத்த நாடார் அவர்களை நேரில் சென்று சிறுவர் சிவாஜி சங்கத்தை திறந்து வைக்க வாருங்கள் என்று அழைப்பு விடுத்தார்கள். அவர்களுடைய அன்பு அழைப்பினை ஏற்று பரிசுத்த நாடார் அவர்களும் குதிரை ஓட்டிய ஜட்கா வண்டியில் சென்று அந்த சிறுவர் சங்கத்தை 13/5/1959இல் திறந்து வைத்தார்கள். வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படம் யாகப்பா திரையரங்கில் 100 நாட்கள் ஓடி வெற்றி கண்டது. 100வது நாள் வெற்றி விழாவுக்கு அந்த திரைப்படத்தில் நடித்த நடிகர் திலகம் மற்றும் நடிகர் நடிகைகள் அனைவரும் திரையரங்கம் வந்து சிறப்பு செய்தார்கள். இந்த விழாவில் பெரியவர் பரிசுத்த நாடார் அவர்கள் சிவாஜி சிறுவர் சங்கத்தினர் அனைவரையும் வரச் சொல்லி நடிகர் திலகம் அவர்களிடம் அந்த சிவாஜி சிறுவர் சங்கம் அங்கத்தினர் 20 பேர் பெயர்களையும் சொல்லி ஒவ்வொருவராக மாதவன், ஹரிதாஸ், ஆனந்தராமன், சத்தியமூர்த்தி, ஜானகிராமன், ராமநாதன், ஜெயந்திலால், கோபால், மோகன்ராமன், நாகராஜன், சுப்புராமன், சுந்தர், பாலகிருஷ்ணன், பார்த்தசாரதி, ராஜரத்தினம், சேதுராமன், அழகாத்ரி என அனைவரின் பெயர்களை சொல்லியும் அறிமுகம் செய்து வைத்தார். இதில் முதலில் உள்ள 4 பேர் மட்டுமே உயிருடன் இருக்கிறார்கள். மற்றவர்கள் சிவாஜியின் திருவடி சேர்ந்து விட்டார்கள். அதோடு இல்லாமல் அந்த சிறுவர்களை அன்று மாலை நடந்த விருந்தோம்பலில் நடிகர் திலகம் சிவாஜியுடன் அமரச் செய்து விருந்துண வைத்து பெருமைப்படுத்தினார். மேலும் கட்டபொம்மன் படத்தில் நடித்த குழந்தை நட்சத்திரம், அந்த படத்தில் மீனா என்ற பெயரில் வரும் குழந்தை சிவாஜியை பெரியப்பா என்று அழைக்குமே அந்த சிறுமி பெரியவர் பரிசுத்த நாடார் அவர்கள் தனது குதிரை ஜட்கா வண்டியில் சௌராஷ்டிரா தெருவில் அமைந்து இருந்த சிவாஜி சிறுவர் சங்கத்துக்கு அழைத்துச் சென்று பெருமை சேர்த்தார். பொதுவாகவே தேசபக்தி தெய்வபக்தி நிறைந்த சௌராஷ்டிரா குடும்பத்தினர் அவர்களுடைய இல்லங்களில் அனைவருடைய இல்லங்களிலுமே நடிகர் திலகம் சிவாஜியின் விதவிதமான புகைப்படங்கள் பூஜைக்குரியதாக வைத்திருப்பார்கள். இந்த சிவாஜி சிறுவர் சங்கத்தினர் இல்லங்களில் நடிகர் திலகம் சிவாஜி அவர்களின் புகைப்படத்தோடு பெரியவர் பரிசுத்த நாடார் அவர்களது புகைப்படமும் பூஜைக்குரியதாக இன்றளவும் உள்ளது. இவர்களுடைய விசுவாசம் மற்றும் நன்றி மறவாமையை எண்ணி இன்றைய சிவாஜி மன்றத்தினர் பெருமைப்பட வேண்டும். அரிய கேள்விப்பட்டிராத இந்த தகவலை சொன்னவர் சிவாஜி பக்தன் திரு VS Madhavan. அகில இந்திய சிவாஜி மன்றம் எப்போது துவங்கப்பட்டது, அது பற்றி ஒரு சிறு பார்வை. 1967 தேர்தலில் காங்கிரஸ் படுதோல்வி அடைந்ததும் மீண்டும் காங்கிரஸ் தொண்டர்களிடையே சோர்வு ஏற்பட்டது. திமுக தோழர்கள் வெற்றி விழா கொண்டாட்டம் என்ற பெயரில் ஊரெல்லாம் முழங்கினார்கள். அப்போது அவர்களுடன் மபொசி, ராஜாஜி வேறு இருந்தார்கள். அந்த சமயம் இளைஞர்கள் யாரும் காங்கிரஸை சீண்டவில்லை. காங்கிரஸில் யாரும் புதிய வேகம் கொடுக்கக்கூடியவர்கள் அப்போது தென்படவில்லை. கட்சி தொண்டர்கள் நாளுக்கு நாள் உற்சாகம் இழந்து வந்தார்கள். ஒரு நாள் மதுரை சென்ற திரு சின்ன அண்ணாமலை அவர்கள் மதுரை நகர முன்னாள் துணை மேயராக இருந்த திரு ஆனந்தன் அவர்களிடம் தமிழ்நாட்டில் காங்கிரசின் நிலை பற்றியும் காங்கிரசுக்கு இளைஞர்களை கொண்டு வருவது எப்படி என்பதை பற்றியும் ஆலோசனை செய்தார்.
அவர் தமிழ்நாடு முழுவதும் இளைஞர்கள் பலர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ரசிகர் மன்றம் வைத்திருக்கிறார்கள். இவர்கள் தனித்தனியாக இருக்கிறார்கள். இவர்களை ஒன்று சேர்த்தால் காங்கிரசுக்கு புதிய பலம் கொண்டு வரலாம் என்று கூறினார். மதுரையில் அப்படி எத்தனை மன்றங்கள் இருக்கின்றன என்று கேட்டார். இப்போது சுமார் 60 மன்றங்கள் இருக்கின்றன என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு சின்ன அண்ணாமலை அவர்கள், முதலில் அவர்கள் அனைவரையும் ஒரு இடத்தில் கூட்டுங்கள், பேசி பார்க்கலாம் என்று சொன்னார். சரி என்று சொன்ன திரு ஆனந்தன் அவர்கள் மறுநாளே மதுரையில் உள்ள சிவாஜி ரசிகர் மன்றங்களை ஓர் இடத்தில் கூட்டினார். சுமார் 500 இளைஞர்கள் கூடினார்கள். அவர்களிடம் பேசியதில் அகில இந்திய ரீதியில் ஒரு சிவாஜி மன்றம் துவக்கி இந்தியா முழுவதும் உள்ள சிவாஜி ரசிகர்களை ஒன்று திரட்டி காங்கிரஸ் கட்சிக்கு கொண்டு வரலாம் என்ற எண்ணம் உதயமாயிற்று. காங்கிரஸ் கட்சிக்கு நேரடியாக வர விரும்பாத இளைஞர்கள் பலர் சிவாஜி ரசிகர்களாக முதலில் சேர்ந்து அதிலிருந்து காங்கிரசுக்கு நிச்சயம் வருவார்கள் என்று சின்ன அண்ணாமலை உறுதியாக நம்பினார். ஆனால் காங்கிரஸ் கட்சிக்கு நிறைய இளைஞர்களை கொண்டு வர வேண்டும் என்ற ஆசையால் தான் 1969 ஆகஸ்ட் மாதம் அகில இந்திய சிவாஜி கணேசன் ரசிகர் மன்றம் என்ற அமைப்பை உருவாக்கினார். 1969ஆம் ஆண்டு அக்டோபர் 1 தேதி அன்று நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் 43வது பிறந்த தின விழாவும் அகில இந்திய சிவாஜி கணேசன் ரசிகர் மன்ற முதல் பேரவையும் சென்னை SIAA திடலில் நடைபெற்றது. அப்போது நடைபெற்ற ஊர்வலம் சென்னையில் புதிய சரித்திரத்தை உண்டாக்கியது. இந்தியா முழுவதும் உள்ள இளைஞர்கள் அப்போது வந்த வேகம் போல் வேறு எதற்கும் இதுவரையில் வரவில்லை. திமுக அரசு ஸ்தம்பிக்கும்படியாக பஸ்களும் லாரிகளும் சென்னையில் குவிந்தன. தென்னாட்டு நட்சத்திரங்களும் வடநாட்டு நட்சத்திரங்களும் வந்து அலை மோதினார்கள். இவ்வளவும் எதற்காக? காங்கிரஸை பலப்படுத்த சின்ன அண்ணாமலை செய்த மறைமுக ஏற்பாடு. இந்த கூட்டத்துக்கு வர தலைவர் காமராஜ் அவர்களை சின்ன அண்ணாமலை மிகவும் கெஞ்ச வேண்டியதாயிற்று. காரணம், இளைஞர்களின் மனப்போக்கு எப்படி இருக்கின்றது என்பதை கண்டுபிடிக்கவோ அல்லது அதை ஜீரணிக்கவோ காங்கிரஸ் தலைவர்களுக்கு நாட்டம் இல்லாமல் போய்விட்டது. அதனால் காங்கிரசிலே பல பேர் சிவாஜி ரசிகர் மன்றம் ஆரம்பித்து அமர்க்களப்படுத்தியதை தாங்கிக் கொள்ள முடியாமல் கட்சிக்குள் சின்ன அண்ணாமலைக்கு செல்வாக்கு இல்லாமல் செய்து கொண்டு வந்தார்கள். சின்ன அண்ணாமலை அவர்கள் அதையெல்லாம் லட்சியம் செய்யாமல் நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து சுமார் 15,000 சிவாஜி கணேசன் ரசிகர் மன்றங்கள் அமைத்து அதை ஒரே தலைமையின் கீழ் கொண்டு வந்து இன்று ஒரு பெரிய ஆலவிருட்சமாக அது வளர்ந்தோங்கி நிற்கின்றது. காங்கிரசின் கவசமாக அது என்றும் பணிபுரியும். 7 ஆண்டுகள் அதன் தலைவராக இருந்தார் சின்ன அண்ணாமலை. தொடர்ந்து நாமே தலைவராக இருந்து வருவது சரியாகாது என்று கருதி அகில இந்திய சிவாஜி கணேசன் ரசிகர் மன்ற தலைவர் பதவியில் இருந்து விடுவித்துக் கொண்டார். அகில இந்திய சிவாஜி கணேசன் ரசிகர் மன்றம் தோன்றிய வரலாறு இதுதான்.